கல்யாணம் இருக்கு, பிள்ளைக்கு முடிச்சு கொடுக்கலாம், இதை முடிச்சு கொடுக்கலாம். இன்னைக்கு அந்த இடத்துல இருந்தா அந்த சாட்சி நாங்கள் மக்கள்கிட்டே கேட்கணும். 3 லட்சம் வீடுகள் நீ 15 லட்சம் ஒன்றிய மத்திய அரசோட பணியை பெற்றோர்னாலும் சரி, இல்லை ஆர்ப்பார் இருக்கு, மேப்பார் இருக்கு, ட்ரெயின் ஒரு ட்ரெயின் இருக்கு. இன்னொன்று நீண்ட நாள் கோரிக்கை நம்ம முதலமைச்சர் அவர்கள் தேர்தல் அறிக்கையில கொடுத்துருக்காரு. நம்மளோட கோரிக்கை அன்னைக்கு வந்த கவுன்சிலர்கள்லாம் தெரியும், இன்னொரு ட்ரெயின் வேணும் நம்ம ஊர்ல, நம்ம மக்களோட கோரிக்கை. இந்த 5ஆம் கேட்ல மேம்பாலம், 1ஆம் கேட்டு 2ஆம் கேட்டு பார்த்துருப்போம். அதில் வந்து ஊத்து வருங்கிறக்காண்டி அண்டர் கிரவுண்டு போட முடியல, நெருக்கடி இருக்குங்கிறக்காண்டி பாலம் போடவே முடியல. 3ஆம் கேட்டில் அமைஞ்சிட்டு அடுத்த 4ஆம் கேட்டில் ட்ரை பண்ணணும். 4ஆம் கேட்டில் பார்த்தீங்கன்னா அந்த ரோடு ஒரு ஜங்ஷனாக இருக்கும். மேலோட்டா ரோடு வருது, பஸ் ஸ்டாண்டுக்கு போகணும், நேராக குறிஞ்சிநகர் போக வேண்டியிருக்கு. அங்கே அண்ணா நகர் ரோடு வருது. இப்போ ஓட ரோட்டில் பெருசாக போட்டு விட்டுருக்கோம். அதில் கொஞ்சம் இடைஞ்சலா இருந்தோம்னா 5ஆம் கேட்டுன்னு ஒன்று திறக்கலாம்னு சொல்லி கணக்கு எடுத்ததில்லை. இங்கேருந்து 16,000 பிள்ளைங்க கிட்ட இங்கே நம்ம நார்த் சோன்ல இருந்து தண்டவாளை தாண்டி படிக்காங்க. அதுக்கு தான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தோம். 2 வருஷம் அண்டர் கிரவுண்டு போட்டுடலாம். அண்டர் கிரவுண்டு போட்ட இடத்துலலாம் இந்த தண்ணி கட்டி கிடக்குற மோட்டர் வச்சு எடுக்க வேண்டியிருக்கு. இப்போ நம்ம செய்கிற வேலையே வந்து கிராவிட்டியில் போகிறது தான். தன்னால் போனால் மட்டும்தான் பிழைச்சோம். அவ்வளோ கவுன்சிலர் நமக்கு நல்லா தெரியும். 5 அடி தண்ணி நின்றுச்சு, தன்னால் போகும் போகும் போய் 3ஆம் நாள் 4ஆம் நாள் வச்ச பிறகு தான் மோட்டரை யூஸ் பண்ணணும். அதுவுமே எதுக்கு யூஸ் பண்ணோம்னா நம்ம 7ஆவது வார்டு, அதுக்கப்புறம் 2வது 3ஆவது வார்டு 2வது வார்டுல ஒரு சோர்ஸ் இல்லை, அதுக்கு தான் யூஸ் பண்ணணும். இப்போ அதுக்கும் கான்வாய் நடந்துட்டு இருக்கு. வருங்காலத்தில் தண்ணியே கட்டாது. இப்படி பல்வேறு அதிசயங்கள்லாம் நடந்த நம்ம முதலமைச்சர் அவர்கள் தலைமை ஆட்சியில் தான். இப்போ நம்ம இது செய்ய வேண்டியது நம்மளுக்காண்டி பாடுபட்ட பல தொழிற்சாலை கொடுத்த இப்போ தூத்துக்குடி தேவை 5ஆம் மேம்பாலம் வருதுன்னு இருக்காங்க, அது கண்டிப்பாக வரும். இப்படி பல்வேறு நலத்திட்டங்கள் இருக்கு. இதெல்லாம் நம்ம செய்யணும். என்ன செய்யணும், எம்பி தேர்தலில் நம்ம அனைவரும் நீங்க வந்து ஏற்கனவே ஓட்டு கேட்டு போயிட்டு இருக்கீங்க எல்லாத்துக்கும். இப்போ நான் மற்ற கவுன்சிலர் மாதிரி கிடையாது, எங்கனாலும் நீங்க போயிட்டு வரலாம். உங்களை வந்து மாற்று கட்சியா இருந்தாலும் எந்த கட்சியா இருந்தாலும் உங்களை கூப்பிட்டு பேசுறாங்க. அதுக்கெல்லாம் நம்ம செஞ்ச வேலை தான். உங்க பங்கு மிக மிக முக்கியமான பங்கு. இன்னிலிருந்து அதை நீங்க 4ஆம் தேதி ஆயிட்டு 4 நாள் போயிட்டு தேர்தல் 19, 19ஆம் தேதி ஓட்டு போட தான் போக முடியும். 17 சாயந்தரம் முடிஞ்சிடும். உங்களால எவ்வளோ இப்போ என்னையோட ஆசை நான் உங்களுக்கு சொல்லிடுறேன், 75% போலிங் ஆகும்னு வச்சுக்கோங்க நம்ம ஊர்ல. அந்த 75% ஓட்டுல 70% வாங்கி கொடுக்கணும். இது வந்து பொது வேட்பாளர் ஆயாச்சு. ஏன்னா அவ்வளோ வேலை நீங்க பண்ணி கொடுத்துருக்கு. அது ஏடிஎம்கே இருக்கட்டும், பிஜேபி இருக்கட்டும், எல்லாம் இருக்கு. அதை சொல்லி நீங்க வாங்கி கொடுத்தாதான் இன்னும் நம்ம ஊர் முன்னேறி இருக்கு. யாரு செய்றாங்களோ அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க நடுநிலையாளு தான். இப்போ நம்மளாம் மாற்ற முடியாது. கட்சிக்காரங்க ஓட்டு டிஎம்கேனா டிஎம்கே தான். இல்லை அந்த சூழ்நிலையை புரிஞ்சு இன்னும் நம்ம ஊர் மேலும் வளம் பெற, பொலிவு பெற நிறைய இருக்கு திட்டம். ஒன்று நான் இப்போ எலெக்ஷன் நேரத்தில் சொல்ல மாட்டேன். இப்போ நான் நடந்தது தான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். அது அடுத்தது நம்ம நார்மலாக 20ஆம் தேதிக்கு அப்புறம் நம்ம வேற ரொட்டீனாக ஆரம்பிச்சிருவோம். அது என்னென்ன நடக்கும் நடந்துக்கிட்டே இருக்கும். செஞ்ச பணியே நிறைய இருக்கு. அது பீச்சாக இருக்கட்டும் சொல்லிக்கொண்டே போகலாம். 2 லட்சம் மரம் இருக்கு. நிறைய திட்டங்கள் வந்து எண்ட் டு எண்ட் ஸ்கிரீம் அதெல்லாம் ரொம்ப வரவேற்காங்க மக்கள். நம்ம ஒரு சில ஃபங்க்ஷன் தான் போகணும். அது வியாபாரி முக்கியமான ஆட்கள்லாம் நிறைய வந்து சந்திக்க ரொம்ப வரவேற்க நல்ல முறை. அதனால நீங்க உங்க பகுதியில் உள்ள எல்லா ஓட்டையும் ஒரு ஓட்டையும் விட வேண்டாம். வெயில் ஜாஸ்தியமா இருக்கு. எல்லாத்தையும் உதயசூரியன் இருந்து போங்க. நம்ம திருப்பி சந்திப்போம். இருந்தாலும் பத்திரிகையாளர்லாம் ஒரு சந்தேகம், கவுன்சிலர்லாம் வந்து எவ்வளவு ஓட்டுறாங்க எல்லாத்தையும் நீங்க சந்திச்சிருங்க அப்படின்னு தான் உங்களை வர வச்சது. கருத்து இருந்தா சொல்லுங்க. அனைவரும் வந்து வெற்றி பெற வைத்து புதிய ஒரு சகாப்தம். அதை இவ்வளவு ஓட்டு வாங்கணும், நம்ம ஒரு போட்டியா எடுத்துக்கோங்களேன். 21 மாநகராட்சி இருக்குங்க. நம்ம மாநகராட்சியில வந்து உளுந்த ஓட்டுலாம் 65% 70% டிஎம்கே தான் உளுந்துன்னு சொல்லிட்டுங்க. அந்த பெருமை உங்களையும் சாரும் என்னையும் சாரும் முதலமைச்சர் பாராட்ட போறாரு. ஆனா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உழைப்போம். கனிமொழி அவர்களை வெற்றி பெற செய்வது கோரி எது கருத்து இருந்தா நீங்க சொல்லுங்க.
அன்றைக்கே முக்கால்வாசி தண்ணி போய்விட்டது. என்னுடைய ஏரியாவுடைய மக்கள் வந்து முதலமைச்சருக்கு நாங்கள் முழுமையாக நன்றி கடன் பட்டுள்ளோம். அதே நேரத்தில் இப்போது 2023 இன்றைய கவுன்சிலர் ஆயிருக்கு.